கட்டப்பனையில் தடை செய்யப்பட்ட புகையிலை உற்பத்திகளுடன் வடமாநில தொழிலாளிகளான சகோதரர்களை காவலர்கள் கைது செய்தனர். இவர்களின் கையிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட பான் மசாலா பாக்கெட்டுகள் பிடிபட்டது. நகரசபையும் எக்ஸைஸ் அதிகாரிகளும் சரியாக பரிசோதனை நடத்துவதில்லை என்றும் புகார் எழுந்துள்ளது. கட்டப்பனையில் தடை செய்யப்பட்ட புகையிலை உற்பத்திகளுடன் வடமாநில தொழிலாளிகளான சகோதரர்களை காவலர்கள் கைது செய்தனர். பீகாரை சேர்ந்த எம் டி சூனு, அவருடைய சகோதரன் பதினேழு வயது சிறுவன் போன்றவர்களை கட்டப்பனை காவலர்கள் கைது செய்தனர். குந்தளம்பாறை சாலையில் வடமாநில தொழிலாளிகளுக்கு பான் மசாலா விற்பதற்கிடையே இரண்டு பேரையும் காவலர்கள் கஸ்டடியில் எடுத்தனர். பிடிபடும் நேரத்தில் பிக் ஷாப்பர்களில் நூற்றுக்கும் மேற்பட்ட பான் மசாலாக்களை வைத்திருந்தனர். சில மாதங்களுக்கு முன்பு நகரசபை சுகாதாரத்துறை பிரிவும் இதேபோன்று இவர்களை பிடித்திருந்தது. பதினேழு வயது சிறுவனை உபயோகித்து பள்ளிக்கூட மாணவர்களுக்கு உட்பட பான் மசாலா விற்பனை செய்வதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் தான் பரிசோதனை நடத்தப்பட்டது. இதன் பின்பு இரண்டு மாத காலமாக சுகாதாரத்துறை பிரிவு பரிசோதனை கடுமையாக்கியிருந்தது. ஆனால் எக்ஸைஸ் துறை சரியான முறையில் பரிசோதனையோ தொடர் நடவடிக்கையோ எடுக்காமலானதோடு பான் மசாலா மீண்டும் விற்பனை அதிகரித்தது. பள்ளிக்கூடம் திறக்க ஒரு நாள் மட்டுமே உள்ள நிலையில் கட்டப்பனை நகரில் மீண்டும் பான் மசாலா விற்பனை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. News bureau, Kattappana.